NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மாத பலன்கள். மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மாத பலன். தமிழ் மாத பலன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தை பார்க்க போகிறோம். கார்த்திகை மாத ராசி பலன்கள் எல்லா ராசிக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதெல்லாமே இந்த பொது பலனை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ராசி பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்திரன் வச்சு பார்க்குறோம். நான் நிறையா இதுக்கு முன்னாடி நிறையா வீடியோவில் சொல்லியிருப்பேன். சந்திரன்கிறது உடல்காரகன், மனோகாரகன். நம்ம மனதை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான், உடம்பை குறிக்கிற கிரகம் சந்திரன் தான். அதை வச்சு நம்ம பார்க்குறோம். அதுக்கு தான் ராசி பலன் சொல்கிறோம். சரிங்களா? லக்னம்ங்கிறது வேறு. லக்னம்ங்கிறது உயிர். ஜாதக கட்டத்தில் பாருங்கள், லான் போட்டிருக்கு லக்னம். இப்போ ஒரு குழந்தை ஜனனமாக இருந்தது, அந்த லக்னத்திலிருந்து என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தசாபுத்தி போயிட்டுருக்கும். அதுதான் உங்களுக்கு எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் பேசும். கோச்சார பலன் ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொதுவாக ராசிக்கு பார்க்குறது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தாங்க பேசும். சரிங்களா? ஏன்னா எல்லா ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி நடக்கிறது கிடையாது. மேஷம் முதல் மீன ராசிக்கு நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு சில பேர் மேஷ ராசிக்காரங்க இருப்பீங்க, ரிஷப ராசி இருப்பீங்க, கடகராசி, விருச்சிக ராசி, சிம்மம், தனுசு ராசி எல்லாம் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது, நடக்காதுங்க. ஏன்னா ஒரு ராசியில் பல லட்சம் பேர் பல கோடி பேர் இருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் அப்படியே அக்யூரேட்டாக ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்காது. ஒரு கோடி பேர் ஒரு ராசியில், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ராசியில் வந்து ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா அது ஒரு சில பேருக்கு பாருங்கள், ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேருக்கு கரெக்டாக நான் சொல்கிறதெல்லாம் கரெக்டாயிரும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் பார்க்குறது. சரிங்களா? அது ஒரு சில பேர்த்துக்கு வந்து செட் ஆயிரும், ஒரு சில பேருக்கு செட் ஆகாது. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க சார், நடக்கிறது வேறு மாதிரி இருக்குது. நீங்கள் நல்லது சொல்கிறீங்க, அங்கே கெட்டது நடந்துகிட்ருக்கு. இங்கே கெட்டது சொல்கிறீங்க, நல்லது அப்படியே ஆப்போசிட்டாக நடக்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறேனே தெரியல, நாங்கள் யாரை நம்புறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க. யாராக இருந்தாலுங்க ராசி பலன் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது சதவீதம் தான் நிச்சயமாக பேசும். அது தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ராசி பலன்கிறது ஒரு பொதுவான பலன். ராசிக்கு நம்ம பார்த்துட்ருக்கோம். லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு துல்லியமாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதம் நம்ம கார்த்திகை மாதத்துக்கு பொது பலன் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கணும். சரிங்களா? என்னென்ன கிரக நிலை மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து வக்ர நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியில் இருக்கார், கேது வந்து சிம்மராசியில் இருக்கார், உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசியில் சொந்த வீட்டில் இருக்கார், சூரியன் செவ்வாய் புதன் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க, ராகு வந்து கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து ராகு கும்பராசிலையும் மீனத்தில் வந்து சனி வந்து வக்ர நிலையில் மீன ராசியில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. இதுதான் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்துடும். உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு மிதுன ராசிக்கே போயிடுவார். கடகத்தில் இருந்த குரு மிதுன ராசிக்கு வக்ரமாய் போயிடுவார். சரிங்களா?
கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி, அதாவது டிசம்பர் ஆறாம் தேதி வரும் புதனோட பயிற்சி, மறுபடியும் புதனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி வரும் செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றத்தை ஏற்படுத்தும், எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்த பொது பலனை நம்ம இந்த கார்த்திகை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மேஷம் முதல் மீன ராசிக்கு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பொதுவான பலனாக இந்த பதிவில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ராசி கடகம். காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? கடகராசி, உங்கள் ராசியிலே குரு இருக்காருங்க. உங்கள் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பக்கபலம். சரிங்களா? ஆரம்ப பகுதியில் கொஞ்சம் நல்லாவே போகுங்க. ஏன்னா இப்போ தான் அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து வெளியே வந்திருக்காங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட பிரச்சனை, ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருந்திருப்பாங்க. வேலையில் பிரச்சனை, தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, குடும்பத்தில் நிம்மதி இருந்திருக்காது, கடன் தொல்லை அதிகரிச்சிரு அதிகரிச்சிருக்கும், மன உளைச்சல் இருந்திருப்பீங்க, சரியான தூக்கம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அவதிப்பட்ட கடகராசிக்காரங்க நிறைய பேர் இருக்கீங்கன்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாக போகுது. சரிங்களா? ஏன்னா ஒரு சில பேருக்கு அஷ்டம சனி முடிஞ்சும் விடிவு காலம் பிறக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க, பிரச்சனை அதிகரித்து தான் போயிட்டுருக்கு. ஆனால் இந்த மாதம் ராசியில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. ராசியில் இருக்க குரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி கிரகம், உங்கள் மேலே ஒரு ஒளிப்படுதுன்னு அர்த்தம். மனசில் ஓரளவுக்கு நிம்மதி கிடைக்கும், பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருவீங்க. டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி, அதாவது கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வந்துடும். குரு உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடமான விரைஸ்தானத்துக்கே போயிடுவார். அப்போ சுப விரயங்கள் பண்ணுறது, சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் பண்ணுறது, ஈடுபடுறது, இதுக்கெல்லாமே ஒரு தகுந்த ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகளை புதுசாக உருவெடுக்காது. கண்டிப்பாக அதிலெல்லாம் அதை மாற்றமே கிடையாதுங்க. சரிங்களா? புதுசாக பிரச்சனை வந்துடும், எங்கள் வாழ்க்கையை முடிஞ்சிடும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக அந்த பிரச்சனையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்காது, பயப்படாதீங்க. ஏன்னா இப்போ தான் எல்லாமே அஷ்டம சனியெல்லாம் முடிஞ்சு ஓரளவுக்கு அப்பாடா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஒரு சில பேர்த்துக்கு மறுபடியும் பிரச்சனை கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. அதுக்கு அவங்கவுங்க ஜாதகத்தில், தனிப்பட்ட ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக அவங்களுக்கு இருந்திருக்காது, அதுதான் உண்மை. சரிங்களா? ஆனால் இந்த மாதம் பொதுவாகவே ஜென்ரலாக உங்களுக்கு நல்லாயிருக்கு. ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள், சுப விரயங்கள், சுபகாரியங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் செலவு பண்ணலாம். அதே மாதிரி கேட்ட கடனும் உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதம் நடுப்பகுதிக்கு மேலே உங்களுக்கு கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு மேலெல்லாம் உங்களுக்கு கேட்ட கடன் கிடைக்கக்கூடிய இந்த வாய்ப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்தை பார்த்துருவார், பன்னெண்டாம் இடத்துலேருந்து. கேட்ட கடன், கேட்ட உதவி இதெல்லாமே கிடச்சிரும் உங்களுக்கு. திருமணத்துக்கான முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா கடந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷமாக தடங்களாக இருந்திருக்கும். இந்த மாதம் திருமணத்துக்கு உண்டான முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு உண்டான சாதகமான மாதம் தான் இந்த மாதம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வேலை, வேலையில் பிரச்சனை, வேலையில் டிப்ரெஷன், மன அழுத்தம் இருந்தோட இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த பிரச்சனையெல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக இந்த டைம் உங்களுக்கு அமையும். சரிங்களா? தொழில் நல்லா இருக்குங்க. இனிமேல் அப்படியே தொழில் இந்த மாதத்துலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னே முன்னேற்றத்தை பார்ப்பீங்க கண்டிப்பாக. சரிங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டரை வருஷம் பட்ட கஷ்டம் அளவே கிடையாது. கடகராசிக்காரங்க பூச நட்சத்திரம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரக்காரங்களை படாத பாடுபட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு வந்துருச்சு. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு. அஷ்டம சனி முடிஞ்சு ஒரு சில பேர்த்துக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனை, என்ன இப்போ எந்த என்ன யார் தான் உங்களுக்கு இம்சை கொடுத்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தால் கூட உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து ஈஸியாக வந்து வெளியே வந்து சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக அந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். கவலையப்படாதீங்க, மனசை விட்டுறாதீங்க. உங்கள் கெட்ட நேரமெல்லாம் உங்களுக்கு விட்டு விலகிருச்சு. உங்கள் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடந்துருச்சுன்னா கண்டிப்பாக இனி நீங்கள் நல்ல ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக நீங்கள் வாழ்கிறத யாருனாலுமே தடுக்க முடியாது. உங்கள் பிறப்பு ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். நல்ல தசாபுத்தி போயிட்டுருக்கா, உங்களுக்கு பாதகமாக இல்லை சாதகமாக எப்படி போயிட்டுருக்குன்னு உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.